பிரதமர் மோடி கடந்த 11 ஆண்டுகளில் எத்தனை தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றினார் என்பதை அண்ணாமலை ஆதாரத்துடன் விளக்குவாரா என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், முதலமைச்சர் ஸ்டாலின் தான் கொடுத்த 512 வாக்குறுதிகளில் 50 கூட நிறைவேற்றவில்லை என்று பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியுள்ள கருத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி கடந்த 11 ஆண்டுகளில் எத்தனை தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றினார் என்பதை அண்ணாமலை ஆதாரத்துடன் விளக்குவாரா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். பாஜக ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என தேர்தல் வாக்குறுதி அளிக்கப்பட்ட நிலையில் 45 வருடங்களில் இல்லாத அளவிற்கு வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரித்தாடி வடமாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் தினக்கூலிகளாக வேலை செய்து வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கிற வகையில் பேசும் அண்ணாமலை தனது அவதூறு பிரச்சாரத்தை நிறுத்திக் கொள்வது நல்லது என கூறியுள்ள செல்வ பெருந்தகை, அமித்ஷா உள்ளிட்டவர்கள் மூலமாக எத்தகைய உத்திகளை கையாண்டாலும் தமிழ்நாட்டில் பாஜக காலூன்ற முடியாது எனவும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.